சென்னை தண்டையார்பேட்டை முத்தமிழ் நகரைச் சேர்ந்தவர்தான் நம்பிராஜன். இவர் சென்னை புரசைவாக்கம் பகுதியில் சொந்தமாக அழகு நிலையம் ஒன்றை நடத்தி வருகிறார். நம்பிராஜனும் தண்டையார்பேட்டை முத்தமிழ் நகரைச் சேர்ந்த முப்பது வயதாகும் நவீனா என்ற பெண்ணும் காதலித்து கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டனர். தற்போது இந்த தம்பதிகளுக்கு ஆறு வயதில் ஒரு மகனும் உள்ளார். இந்த நிலையில்தான் நம்பிராஜனுக்கு மற்றொரு அழகு நிலையத்தில் பணிபுரிந்து வரும் கணவரை பிரிந்து வாழும் பெண்ணுடன் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு பழக்கம் ஏற்பட்டதாம். பின்னர் இது திருமணத்தை மீறிய உறவாக மாறியதாக கூறப்படுகிறது. இவர்கள் இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து வந்துள்ளனர். இந்த விவகாரம் கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு நண்பர் ஒருவர் மூலம் நவீனாவுக்கு தெரிய வந்ததாம். இதனால் அதிர்ச்சியடைந்த நவீனா இது பற்றி கணவரிடம் கேட்டிருக்கிறார். இதனால் கணவன் மனைவிக்கு இடையே தகராறு ஏற்பட்டும் இருக்கிறது. இது தொடர்பாக அவ்வப்போது நவீனாவிற்கும் நம்பிராஜனுக்கும் இடையே தகராறு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. கடந்த இரண்டு நாட்களாக இந்த சண்டை முற்றிய நிலையில் நம்பிராஜன் நவீனாவை கொடூரமாக தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. மேலும் நம்பிராஜன் அந்த பெண்ணுடன் தொடர்ந்து தொடர்பில் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பாக கடந்த இருபத்தி ஏழாம் தேதி குடும்பத்தினர் சம்பந்தப்பட்ட பெண்ணை வீட்டுக்கு அழைத்து பேச்சுவார்த்தையும் நடத்தினார்களாம். அதில் நவீனா கணவனை பிரிந்து வாழ முடிவு எடுத்ததாக சொல்லப்படுகிறது. பின்னர் நவீனாவை குடும்பத்தினர் சமாதானம் செய்து சேர்ந்து வாழும்படி அறிவுரை கூறிவிட்டும் சென்றார்களாம். எனினும் கணவருக்கு வேறு ஒரு பெண்ணுடன் தொடர்பு ஏற்பட்டதால் நவீனா மிகுந்த மன வருத்தத்தில் இருந்த நிலையில் இரவு வீட்டில் அந்த உள்ள அறையில் நவீனா மின் விசிறியில் புடவையால் தூக்கிட்டு உயிரை மாய்த்தும் கொண்டாராம். இந்த நிலையில்தான் தனது மகள் சாவில் மர்மம் உள்ளதாக நவீனாவின் தாயான பிரமிளா காசிமேடு காவல் நிலையத்தில் புகாரும் செய்திருக்கிறார். போலீசார் நவீனாவின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். இது தொடர்பாக போலீசாரும் வழக்கு பதிவு செய்து கணவரான நம்பிராஜனை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைத்துள்ளனர். மேலும் திருமணமாகி ஏழு ஆண்டுகள் நிறைவடையாததால் ஆர்டிஓ விசாரணையும் நடைபெற்று வருகிறதாம்.